சனாதனன்றது ஒரு டெங்கு மாதிரி, அதை ஒழிக்கணும். பிள்ளையார் சிலைன்றது வெறும் களிமண் தான். சான்ஸ்கிரிட் சமஸ்கிருதம் அப்படின்றது ஒரு செத்த மொழி. இப்படியெல்லாம் பேசின்னு வர்றது தமிழ்நாட்டோட துணை முதல்வராக இருக்கிற உதயநிதி ஸ்டாலின். ஆனால் அவரோட அம்மா திருமதி துர்கா ஸ்டாலின் அவரோட மாமனாருக்கும் கணவருக்கும் மகனுக்கும் நேர் எதிராக இருக்காங்க. தினமும் கோயில் கோயிலாக போய் வணங்குறாங்க, சமஸ்கிருத மந்திரங்களை சொல்கிறாங்க. இவங்க மேடையில் எதிர்க்கிற எல்லா தெய்வங்களையும் அவங்க வீட்டில் வணங்குறாங்க. இந்தி வேண்டான்னு சொல்கிற திமுக காரங்க அவங்க நடத்துகிற ஸ்கூல்லெல்லாம் இந்தி சொல்லித்தராங்க. திமுக காரங்க மேடையில் சொல்கிறதெல்லாம் மக்கள் நம்பக்கூடாது, அதை அவங்களே கடைபிடிக்க மாட்டாங்க, அவங்க வீட்டிலே கடைபிடிக்க மாட்டாங்க அப்படின்றதுக்கான உதாரணம் தான் இதெல்லாம். கிறிஸ்தவ மதத்துக்கோ முஸ்லீம் மதத்துக்கோ எதிராக தெரியாமல் கூட ஏதாவது ஒரு வார்த்தை சொல்லிட்டா அந்த மதத்தவர்கள் எதிர்ப்பு தெரிவித்து எப்படி ஓட்டு போட மாட்டாங்களோ அந்த மாதிரி இந்து மதத்துக்குள்ளேயும் ஒரு விழிப்புணர்வு வந்தால் தான் இவங்கெல்லாம் ரெட்டை வேஷம் போடுறதை நிறுத்துவாங்கன்னு அரசியல் வல்லுநர்கள் தெரிவிக்கிறார்கள்.